Hello friends, welcome back to Harsh Harshini channel. Good morning to all. பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொடி ரெசிபி தாங்க போட போகிறேன் இன்றைக்கி. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு பொடி போட்டு, கொத்தமல்லி பொடி லாஸ்ட்டாக போட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து நிறைய கமெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருந்துன்னு சொன்னீங்க, ரொம்ப நன்றி. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு பொடி தாங்க. என்ன கொள்ளு பொடி இன்றைக்கி பண்ண போகிறது. அந்த காலத்துலேருந்தே செய்கிறது தான். எங்கள் வீட்டில் எங்கள் சித்தி எங்கள் அம்மாலாம் இந்த கொள்ளு பொடி அடிக்கடி செய்வாங்க. எங்கள் மாமியாரும் செய்வாங்க இந்த பொடி. ஏன்னா அதோட ஒரு சிலது மட்டும் சில சேஞ்ச் பண்ணியிருக்கேன் நான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இந்த ஒன்று பழைய காலத்தில் முறையை தான் அப்படியே தான் போடுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொள்ளு வந்து டயட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஆனால் உடம்பு ஹீட்டு ஜாஸ்தி ஆகக்கூடாதுன்னு கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. யாராவது பேஷண்ட்ஸ் இருந்தால் அவங்க சாப்பிட மாட்டாங்க. மற்றபடி வந்து உடம்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. சாதாரணமாக அந்த மழை காலம், அந்த பனிக்காலம் இதில் வந்து இந்த கொள்ளு சாப்பிட்டா உடம்பு வந்து தேவையான அளவு ஹீட்டோட இருக்கும் நமக்கு. வெயில் காலத்தில் தான் அந்த மாதிரி பேஷண்ட்ஸு இந்த கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் எப்பவுமே இது கொள்ளு கொஞ்சம் பார்த்து தான் கொடுப்பாங்க. அதனால வந்து அவங்க மட்டும் சாப்பிட வேண்டாம், மற்றவங்க எல்லாம் சாப்பிடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா இளைச்சவங்களுக்கு எள்ளு, கொழுத்தவங்களுக்கு கொள்ளுன்னுவாங்க. அதாவது உடம்பு வந்து ரொம்ப பருமனாகவும் வாக்கிங் அது இதெல்லாம் கடைப்பிடிச்சிட்டு இருப்பாங்க நிறைய பேர். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த கொள்ளு சாப்பிட்டோம் அப்படின்னா கொள்ளு பொடி செஞ்சு வெறும் அப்படியே வாயில ஒரு ஸ்பூன் போட்டு வெளில வெறுமை கொள்ளை வறுத்து பொடி பண்ணி ஒரே ஒரு ஸ்பூன் வாயில போட்டுட்டு தண்ணி குடிச்சு அப்படியும் வந்து வெறும் வயிற்றுல குடிச்சா அந்த வெயிட் குறையும் அப்படின்றாங்க. அதை விட இது பெஸ்ட்டுங்க. வாரத்தில் எப்படி பார்த்தாலும் ஒரு 2 நாள் 3 நாளைக்கு இந்த மாதிரி கொள்ளு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு அதை ரைஸ் சாப்பிடும்போது சாம்பார் ரசம்னு சாப்பிட்றோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பொடி போட்டு சாப்பிடுவோம். அந்த பொடிக்கு பதில் இந்த கொள்ளு பொடி போட்டு அதை பிசைஞ்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. உடம்புல அங்கங்கே இருக்கிற அந்த கொலஸ்ட்ரால்லாம் குறைஞ்சி உடம்பு வந்து ஸ்லிம் ஆகும் அப்படின்வாங்க சீக்கிரம். அதனால வெயிட்டு கண்டிப்பாக குறையும். இதை தொடர்ந்து இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஒரு 3 மாதம் கழிச்சு வெயிட் செக் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும். இந்த கொள்ளு வந்து அவ்வளோ ஒரு எஃபெக்டான ஒரு பொருளுங்க அது. இளைச்சவங்களுக்கு எள்ளு அப்படின்வாங்க. அதாவது ரொம்ப லீனாக எப்போ எதை எவ்வளோ சாப்பிட்டாலும் ரொம்ப லீனாகவே இருப்பாங்க. ஆனால் ஹெல்த்தியாக தான் இருப்பாங்க. எவ்வளோ சாப்பிட்டாலும் ரொம்ப லீனாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப லீனாக இருக்கிறவங்களுக்கு இளைச்சவங்களுக்கு எள்ளுன்னுவாங்க. எள்ளுல இந்த மாதிரி பொடி பண்ணி அவங்களுக்கு தருவாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா உடம்பு கொஞ்சம் சதை போட்டு கொஞ்சம் பூசின மாதிரி நல்லா அழகாவாங்க. அதுக்கோசரம் அது கொடுக்குறது. அதுதான் அந்த காலத்துலேருந்து இந்த இது பார்த்தா கொழுத்தவங்களுக்கு கொள்ளு, இளைச்சவங்களுக்கு எள்ளு அப்படின்னுவாங்க இந்த பழமொழி. இப்போ நம்ம வந்து ரெசிபிக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
இந்த கொள்ளு பார்த்தீங்கன்னா இந்த கப்பு ஆல்ரெடி வந்து ஒரு 250 கிராம் இருக்குங்க. இந்த கப்பு நிறைய கொள்ளு எடுத்துட்டு இருக்கேன். இதுக்கு வந்து எங்கள் சித்தி எங்கள் அம்மாலாம் என்ன செய்வாங்க, வெறும் கொள்ளு, இந்த மிளகு 2, ஜீரகம் 2, புளி, உப்பு இது மட்டும் சேர்த்து வறுத்து பொடி பண்ணுவாங்க. நான் வந்து என்ன செய்வேன் அப்படின்னா தனியா ஒரு 2 ஸ்பூனுங்க. இந்த கொள்ளு ஒரு கப்பு 1/4 கிலோ எடுத்துட்டாச்சு. இதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அடுத்தது வந்து ஒரு 8லேருந்து 10 மிளகாய். உங்களுக்கு காரம் எவ்வளோ உங்கள் வீட்டுக்கு தேவையோ அவ்வளோ. நிறைய காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் 2 கூட வச்சுக்கலாம். ஒரு 8 மிளகா எடுத்துட்டு இருக்கேன் நான். அடுத்தது ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, நெல்லிக்காய் அளவு புளி, உப்பு பாருங்க, இவ்வளோ அளவு உப்பு எடுத்துட்டு இருக்கேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா கூட சால்ட் சேர்த்துக்கலாம் நம்ம. இதுதான் இது மெயின் இன்க்ரீடியன்ஸு. இதை தவிர ஒரு பிடிச்சபடி கருவேப்பிலை இதோட சேர்த்து வறுப்பேன். 2 மிளகு 2 ஜீரகம் இதோட சேர்த்துப்பேன். இதுதான் இதோட இன்க்ரீடியன்ஸு. இது ஒன்று ஒன்றையும் வந்து நம்ம வந்து தனித்தனியாக வறுத்து அப்படியே பொடி பண்ண வேண்டியது தான். எப்படி வறுக்கிறது அப்படின்றத பார்க்கல. அடுப்பை பற்ற வச்சுக்கணும். இருப்ப சட்டி கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் இந்த எள்ளு முதல்ல வந்து இந்த கொள்ளுங்க, கொள்ளை போட்டு நல்லா வறுத்துக்கணும். அந்த கொள்ளு வந்து வறுத்துட்டு அப்படின்னா அது ஒரு வாசனை வருங்க. அந்த ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வர வரலும் நம்ம வந்து ட்ரையாக தான், எதுவும் ஆயில்லாம் எதுவும் இல்லாமல் ட்ரையாக போட்டு இது பண்ணணும். முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்ப பாருங்க, இந்த படபடன்னு இந்த கொள்ளு வந்து வெடிக்கும், படபடபடன்னு வெடிக்குங்க. அந்த வெடிச்ச உடனே தூக்கி இதில் கொட்டிடணும். ஸ்மெல் நல்லா வருது. இந்த கொள்ளு ஸ்மெல்லே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். தீய விட்டுறக்கூடாது. தீய விட்டீங்கன்னா டேஸ்ட் மாறிடும், பொடியோட டேஸ்ட்டு. கொட்டி ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சாச்சு. அடுத்தது வந்து கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பை கொஞ்சம் ஒரு அரை வறுத்ததுக்கப்புறம் அதில் உளுத்தம்பருப்பு போட்டுடலாம். உளுத்தம்பருப்பு, மிளகா, 2 மிளகு ஜீரகம், ஒரு 2 ஸ்பூன், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, ஜீரகம் கொஞ்சம், 1 ஸ்பூன் ஜீரகம்.
தனியா ஒரு 2 ஸ்பூன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த மிளகாய், இந்த மிளகாய் நல்லா வந்து பபிள்ஸ் மாதிரி வரும். ஏற்கனவே மிளகாய் வறுக்கிறது எப்படின்றத நான் காமிச்சிருக்கேன். இந்த மிளகாய் எல்லாம் வறுத்துட்டு அப்படின்னா இந்த தட்டையா இருக்கிற மிளகா அந்த பபிள்ஸ் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி பபிள்ஸ் மாதிரி உள்ளுக்குள்ள சப்பையா இருக்கிற மிளகா அப்படியே குண்டாயிடும். அப்ப அது வந்து நம்ம ஹீட் ஆயிடுத்து வறுத்தாச்சு அப்படின்னு அர்த்தம். இது வந்து கருவேப்பிலை ஒரு பிடிச்சபடி. இப்போ வந்து வெறும் கொள்ளு உப்பு புளி வச்சு மிளகா இதை வச்சு கூட நீங்க பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் இதெல்லாம் சேர்த்தோம்னா அந்த கொஞ்சம் இந்த ஃப்ளேவர் கொள்ளு வாசனை பிடிக்காதவங்களுக்கு இந்த ஃப்ளேவர்லாம் சேர்ந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்குதான் அது ஒரு டேஸ்டா இருக்கும். வெறும் கொள்ளு புளி உப்பு சேர்த்தா. இது சாதத்துல கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. இது எல்லாம் இப்போ தனித்தனியா வறுத்து ஆற வச்சிருக்கேன். ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்க, எல்லாமே தனித்தனியா வறுத்துருக்கேன். இந்த மிக்சி ஜாரில் வந்து இதெல்லாம் நல்லா வந்து ஆறி போச்சு. ஆறுனதுனால முதல்ல வந்து புளி, அடுத்தது வந்து உப்பு போட்டுக்கிறோம். அடுத்தது வந்து இந்த மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கிறோம். போட்டுட்டு முதல்ல மிளகாயெல்லாம் நல்லா மசியணுங்க. மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா மசிஞ்ச பிறகு நம்ம வந்து மற்ற பருப்பெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம்.
முடிச்சுட்டு காமிக்கிறேன். மசிஞ்சதுக்கப்புறம் இதை போட்டு மிச்சம் இருக்கிறதையும் போட்டு நம்ம அரைச்சிடலாம். அதில் முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், அந்த கொள்ளுப்பொடி முடிஞ்சது. அது ஒரு தடவை இன்னொரு தடவை ரீகேப் பார்த்துடலாம். ஒன்றும் கிடையாதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா கொள்ளு ஒரு கப்பு, ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அப்புறம் தனியா ஒரு 2 ஸ்பூனு, அடுத்து வந்து மிளகு ஒரு ஸ்பூ, மிளகு ஒரு அரை ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, எல்லாத்தையும் நல்லா தனித்தனியாக வறுத்துக்கணுங்க. மிளகா வந்து ஒரு 8லேருந்து 10 மிளகா, நான் 8 மிளகா வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட வச்சுக்கலாம். நீங்கள் எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக வறுத்துட்டு இந்த கொள்ளை வந்து முதல்ல வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா படபடன்னு வெடிக்கும். வெடித்து நல்லா ஸ்மெல்லு வரும். அந்த ஸ்மெல்லு வந்ததுன்னா கொள்ளு வந்து நல்லா வறுத்துட்டு அப்படின்னு அர்த்தம். அதனால் வந்து அது அடுத்தது நம்ம வறுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் தனித்தனியாக வறுத்து அதுலேயே வந்து கருவேப்பிலை பிடிச்ச பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கணுங்க. வறுத்துட்டு அடுத்து வந்து அதோடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, உப்பு, பெருங்காயம் வச்சு நர நரன்னு கொஞ்சம் ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நர நரப்பாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவு ஒரு வாயில் சாப்பிட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது கிறிஸ்பி அங்கங்கே நம்ம இது இருக்க மாதிரி பருப்பு இருக்க மாதிரி கொஞ்சம் நைஸாக வந்து மிளகா இட்லி பொடி அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த லெவலுக்கு அரைச்சிடணுங்க. அரைச்சி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் நல்லா ஆற வச்சு கொட்டி வச்சிட்டோம்னா எத்தனை மாதம் ஆனாலும் இது வந்து கெடாது. ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.